ஹாலிடேஸை சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் பெங்களூர் வந்து சேர்ந்தாச்சு. கொண்டு வந்த பேகெல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன். நான் ஊருக்கு வந்த பிறகு வேலைக்கு வர பொண்ணு வீடு மாப் பண்ணதுனால வீடு ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருந்தது. ஆனால் டேபிள், பெட்டு மேலே இருக்கிற bedsheets, sofa cover, cushion cover இது எல்லாமே சேஞ்ச் பண்ணணும். நான் ஊருக்கு போகும்போது இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு போனது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாச்சும் ஆயிருக்கும். எங்கே ஆரம்பித்து எப்படி முடிக்க போகிறேன்னு தெரியல. ஒவ்வொன்றா தான் நான் ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்காக ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்த்தேன். தோசை மாவு கொஞ்சமாக பாக்கெட்டில் இருந்தது. அது எல்லாருக்கும் பத்தாது அப்படிங்கிறதுனால காலையில் பொங்கல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அங்கே சூப்பராக கிளைமேட் இருந்துச்சு. இங்கே வந்த உடனே அதிகமாக குளிர் அப்படிங்கிறதுனால சப்பாத்தியை விட பொங்கல் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி பொங்கல் பண்ண போகிறேன். சாம்பாருக்கு தேவையான பருப்பை நான் ஏற்கனவே குக்கரில் வச்சுட்டேன். இப்போ பொங்கல் தாளிக்கிறதுக்கும் சாம்பார் தாளிக்கிறதுக்கும் என்னென்ன வேணுமோ அதெல்லாமே சாப்பிங் போர்டில் அப்படியே அரேஞ்ச் பண்ணியும் வச்சுக்கிட்டேன். சென்னையில் நிறைய வீடியோ எடுத்தேன், ஆனால் போஸ்ட் பண்ண முடியல. ரொம்ப சிவியரான தலைவலி, ரன்னிங் நோஸு, இதில் வந்து வாய்ஸே சேஞ்ச் ஆகிடுச்சு. என் பொண்ணு வீடியோவே போட விடலை, ஃபுல்லாக ரெஸ்ட் எடுங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா. வாய்ஸும் பார்த்தீங்கன்னா என்னோடய வாய்ஸு என்னாலேயே கேட்க முடியல, அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அதனால் அப்படியே விட்டுட்டேன். சாம்பார் தாளித்து முடித்து அதே குக்கரில் அப்படியே பொங்கலும் வச்சு விட்டுட்டேன். பத்து நாளாக டெய்லி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு தான். சிக்கனு ஃபிஷ்ஷு அப்படின்னு சாப்பிட்டதுனால பாடி ரொம்பவே ஹீட்டாக இருந்தது. அதனால் பாதாம் பிசனும் கொஞ்சமாக எடுத்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். வீட்டில் நிறைய கிளாஸ் பாட்டில்ஸ் கழுவி வச்சுருந்தேன். அதில் ஒரு பாட்டிலை எடுத்து பாதாம் பிசனை ஊற வச்சேன். மூடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா லீக் ஆச்சு. அதனால் வேறு ஒரு பாட்டிலில் மாற்றி டைட்டாக மூடியும் ஒரு ஓரமாக வச்சுட்டேன். வந்த உடனே எப்படியோ பொங்கல் செஞ்சு சமாளிச்சாச்சு. இன்னும் நாளைக்கு நம்மளால் சமாளிக்க முடியாது. நாளையிலேருந்து என் பொண்ணுக்கு காலேஜும் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ ஊற வச்சா போதும். மதியம் லஞ்சு சமைச்சு முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கா மாவு அரைச்சா நாளைக்கு ஈஸியாக சூப்பராக புளிச்சு வந்துடும். நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஃப்ரிட்ஜில் இட்லி மாவு இருந்துட்டாலே போதும். ஏதோ வீட்டில் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு நினப்பு. மாவில் இட்லி செஞ்சோம்னா அதை விட கஷ்டம் வேறு எதுவும் இல்லை. இட்லி பாத்திரத்தை தேய்ச்சியே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். தோசை செஞ்சால் ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஊருக்கு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி கிளாஸ் கண்டெய்னர்ஸில் உளுந்து, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு வந்தேன். இட்லிக்கு உளுந்து ஊற வைக்கலான்னு பாட்டில் எடுத்தால் பாட்டில் இருக்கிற உளுந்து எல்லாமே உருண்டை உருண்டையாக கட்டி இருந்தது. பார்த்த உடனே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. பெங்களூர் கிளைமேட்டுக்கு எப்போவுமே இந்த மாதிரி தான் ஆகும். அதனால தான் ஸ்டீல் பாக்ஸில் எப்போவுமே மளிகை சாமான் வைக்கும் போது நான் கவரோட அப்படியே வச்சுருவேன். கிச்சனுக்கு இப்போ புதுசாக கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்குவேன். அப்படியே டேரெக்டாக கொட்டி வச்சேன். பார்த்தா உளுந்து மட்டும் இப்படியா இருந்தது. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே பொங்கலும் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்ச உடனே அப்படியே பிளேட்டில் போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். மதிய லஞ்சுக்கு என்ன சமைக்கிறதுன்னு இனிமே தாங்க யோசிக்கணும்.